தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசன் நீர். இந்த லெசனில் நம்ம என்னென்னங்க படிக்கலாம்னா, நீர்னா என்ன, நீர் வந்து எங்கெங்கே இருக்குங்க, கடலில் இருக்குது, ஆறுகளில் இருக்குது, ஏரிகளில் இருக்குது, நிலத்தடி நீர் இருக்குது, இதெல்லாம் பற்றி படிக்கலாங்க. இது எந்தெந்த அளவில் இருக்குது, நாம் பயன்படுத்தக்கூடிய த நீர் எது, கடல் நீரை நம்மளால் பயன்படுத்த முடியுமா, அப்புறம் நீர்னா இந்த நீர் வந்து என்னென்ன நிலையில் இருக்கும், திண்ம நிலையில் இருக்கும், திரவ நிலையில் இருக்கும், வாயு நிலையில் இருக்கும், அதெல்லாம் எப்படி, அப்புறம் வந்து ம ம நீர் வந்து எப்படி மழை பெய்யுது, நீர் வந்து ஆவியாகி மழை பெய்யுது, அப்புறம் நீர் வந்து எப்படி மறுசுழற்சி பண்ணுறது, நீரை எப்படி மேலாண்மை பண்ணுறது, மனித மனிதனுக்கு நீர் தேவைப்படும், அதே மாதிரி சமையலுக்கு இது எல்லாம் தாவரங்கள் இதுக்கெல்லாம் நீர் தேவைப்படுதுங்க. இதெல்லாம் பற்றி இந்த லெசன் லெசன் வந்து ஒரு கொஷின்ங்க, இயற்கை காந்தத்தின் தாது எது? ஆன்சர் வந்து கமெண்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் இந்த லெசன் பற்றி பார்த்துடலாங்க. நீர்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த டயக்ராம் பார்க்கலாம். மனித உடலில் நீரின் அளவு அப்படின்னு சொல்லி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நிணநீரில் தான் அதிகம் தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வந்து நிணநீர் முடிச்சுகளில் வந்து நீர் இருக்குது. அடுத்து வந்து மூளையில் பாருங்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அப்படியே பார்த்துக்கலாங்க, அவ்வளோக்கு ஒன்றும் முக்கியமானது இல்லை. அதிகமாக இருக்கிறது வந்து நிணநீர் தான். இதில் பாருங்கள் எண்பத்தி மூணு பர்சன்ட்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீர், தண்ணி. தண்ணி வந்து எது எதுக்குங்க தேவைப்படுது? ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தண்ணி தேவைப்படுது. அப்புறம் விலங்குகள், பறவைகள் இதுக்கெல்லாம் தண்ணி தேவைப்படுதுங்க. அடுத்ததுக்கு ம மரம், அப்புறம் மனிதனோட அன்றாட தேவைகளுக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. இந்த வந்து தண்ணி நம்ம எங்கெங்கிருந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா கிணறுகள்லேருந்து கிடைக்குது, கால்வாய்கள், நீர்த்தேக்கங்கள், குளங்கள், ஆறுகள், நீர்த்தொட்டிகள், ஆழ்துளை கிணறு அப்படின்னு சொல்லி போர்வெல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்துலாம் வந்து மனிதனுக்கு தேவையான நீர் கிடைக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து நீர் வந்து திரவ நிலை, தண்ணி தண்ணி மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி இல்லைங்க. சில இடத்துல திண்ம நிலையில் இருக்குது, சில இடத்துல வாயு நிலையில் இருக்குது, சில இடத்துல திரவ நிலையில் இருக்குது. இப்போ வந்து திண்ம நிலை அப்படின்னா பனிக்கட்டி, பனியாறுகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த அண்டார்டிகா பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பனியாறுகள் இருக்கும். இது வந்து அங்கே அந்த பகுதியெல்லாம் வந்து திண்ம நிலை. அடுத்தது திரவ நிலை வந்து கடல், ஆறு, ஏரி இதெல்லாம் வந்து திரவ நிலை. அடுத்தது வாயு நிலையில் நம்மை சுற்றி காணப்படும் காற்றில் வந்து நீராவி வந்து வாயு நிலையில் காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கட ஏற்கனவே முன்னாடி லெசனில் படிக்கும் போது கடற்பகுதியில் வந்து நீராவி அதிக அளவு காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடல் நீர் வந்து ஆவியாகிறதுனால நீராவி அந்த கடல் காற்றில் வந்து அதிக அளவு நீராவி காணப்படும். அது வந்து இப்போ மொத்த நீர் வந்து நூறு பர்சன்ட் நீர் இருக்குன்னா அதில் வந்து தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் வந்து கடல் நீராகவே இருக்குங்க. மீதி மூணு பர்சன்ட் தான் வந்து ஆறு, ஏரி, குளங்கள், நிலத்தடி நீர் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. தொண்ணூற்றேழு பர்சன்ட் வந்து என்ன நீருங்க? கடல் நீர். கடல் நீர் வந்து என்னங்க? உப்புத்தன்மை வாய்ந்த நீர் தான் கடல் நீர். இந்த டயக்ராம் பாருங்க. பூ பூமியில் மொத்த நீர் வந்து நூறு பர்சன்ட், அதில் வந்து உப்பு நீர் பாருங்க. ஃபர்ஸ்ட் டயக்ராமில் தொண்ணூற்றேழு பர்சன்ட் உப்பு நீர். சுத்தமான நீர் எத்தனை பர்சன்ட்ங்க? மூணு பர்சன்ட். அந்த மூணு பர்சன்ட்ல வந்து நிலத்தடி நீர் பாருங்க முப்பது புள்ளி ஒரு பர்சன்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஒரு புக் பேக் கொஷின். மேற்பரப்பு நீர் அப்படின்னு சொல்லி ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதுதான் வந்து நம்ம பயன்படுத்துகிற நீர்.
கீழே ஒரு பாயிண்ட்ஸ் பாருங்க. புவியில் காணப்படும் தொண்ணூற்றேழு பர்சன்ட் நீர் வந்து உப்பு நீர், கடல் நீர்னு சொன்னோம். நன்னீரின் அளவு மூணு பர்சன்ட். அடுத்து பாருங்க, நிலத்தடி நீர் வந்து முப்பது புள்ளி ஒரு பர்சன்ட். அதுக்கு லாஸ்ட் பாருங்க, மேற்பரப்பு நீர் ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட். ரெண்டும் ரொம்ப முக்கியமானதுங்க, ரெண்டுமே book back question. சரி, பூமியோட மேற்பரப்பில் வந்து ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட் நீர் இருக்குது அப்படின்னு சொல்லி, தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. அந்த மூணு பர்சன்ட்ல என்னென்ன வரும்? ஏ ஏரிகள், ஆறுகள், சதுப்பு நிலங்கள் இதெல்லாம் வருங்க. அதிக அளவு காணப்படுறது என்னன்னா ஏரி. எண்பத்தேழு பர்சன்ட் மேற்பரப்பு நீரில் வந்து ஏரியில தான் அதிக அளவு காணப்படுது. ரெண்டு பர்சன்ட் மட்டும்தாங்க ஆற்று நீர். உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கடல் நீர் ஏன் உப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீர் வந்து மண்ணில் உள்ள உப்பு மற்றும் தாது பொருட்களை கரைத்து கொண்டு ஆவியாகும் போது வந்து நீர் வந்து அந்த மண்ணில் இருக்க உப்பு தாது பொருட்கள் அதெல்லாம் வந்து சேர்த்து மேலே எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ திருப்பி அது மழையாக கீழே பொழியும் போது அந்த மழை தண்ணி வந்து எங்கெங்க போய் சேருது? கடலில் போய் சேருது. அப்போ அந்த உப்பு தாது பொருட்கள்லாம் அந்த கடலில் போய் அப்படியே படிஞ்சிக்கிட்டே வரும். அது இல்லாமல் வந்து கடலுக்கு அடியில் எரிமலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் வந்து இந்த உப்புக்கெல்லாம் அந்த கடலில் படிய வைக்குதுங்க. இதே மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப காலம் படிஞ்சு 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 அது வந்து உப்பு ரொம்ப அதிக உப்புத்தன்மை வாய்ந்த நீராக மாறிடுது. அதனால வந்து அது பயன்படுத்துறதுக்கு இயலாத அளவுக்கு மாறி போயிடுதுங்க உப்பு நீராக. அதுதான் கடல் நீரோட உப்புத்தன்மைக்கு காரணம். அடுத்து நீரின் இயைபு அப்படின்னு சொன்னால் நீர் வந்து ஒரு ஒளி புகும் தன்மை கொண்டது. தண்ணிக்குள்ளே வந்து ஒரு லைட் அடித்து பார்த்தா அந்த சைடு தெரியுங்க, அது வந்து ஒளி புகும் தன்மை. அடுத்து வந்து நீர் வந்து ஒரு சுவையற்றது. நீர் வந்து ஒரு சுவையற்றது. அதில் உப்பு போட்டால் உப்பு டேஸ்ட்டு தெரியும், சர்க்கரை போட்டால் இனிக்கும். அதுக்கு எதுவுமே கலக்காத இருக்கும்போது அது எந்த சுவையும் இருக்காது. அதுதான் நீர் வந்து ஒரு சுவையற்றது. அடுத்தது மணமற்றது. அது அது இல்லாமல் நீர் வந்து ஒரு நிறமற்ற பொருள். இது வந்து நீர் வந்து ஒரு வேதிப்பொருள். ஒரு கொஷின் பாருங்க, நீர் வந்து ஒரு தனிமமா சேர்மமா கலவையா? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் படிச்சதுங்க. நீர் வந்து ஒரு சேர்மம் எப்படிங்க? இந்த டயக்ராம் பாருங்க, ரெண்டு ஹெச் டூ ஒரு ஆக்சிஜன், ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். அப்போ ரெண்டு தனிமங்கள் சேர்ந்தது ஒரு சேர்மம். நீர் வந்து ஒரு சேர்மம். நீரோட தன்மை வந்து இடத்திற்கு இடம் மாறுபடும். எப்படின்னா ஒரு சில இடங்களில் வந்து சுத்தமான நீராக இருக்கும், ஒரு சில இந்த குட்டை பகுதி அப்படிலாம் பார்த்தோன்னா கலங்கல் நீராக இருக்கும், ஒரு சில இடங்களில் வந்து ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்கும், சில இடங்களில் வந்து ஆக்சிஜன் அளவு மிக குறைவாக காணப்படும், சில இடங்களில் வந்து நன்னீராக காணப்படும், சில இடங்களில் வந்து உப்புத்தன்மை அந்த கடல் நீர் சொல்கிற அதில் உவர்ப்பு நீராக காணப்படும். இது மாதிரி நீர் வந்து இடத்திற்கு இடம் மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்னீரில் வந்து உப்பு வந்து மிக குறைந்த அளவு ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் தொடங்கி ஒரு பர்சன்ட் வரை நன்னீரில் உப்பு இருக்குங்க. கடல் நீரில் எவ்வளோங்க இருக்கும்? மூணு பர்சன்ட்டுக்கு மேலே தான் கடல் நீரில் உப்பு இருக்கும். நன்னீரில் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் டு ஒரு பர்சன்ட், மேக்ஸிமம் ஒரு பர்சன்ட். கடல் நீர்லங்க குறைஞ்சபட்சம் மூணு பர்சன்ட், அதுக்கு மேலே தான் கடல் நீரில் இருக்கும்.
அடுத்தது உங்களுக்கு தெரியுமா பாயிண்ட், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தாங்க. நீர் வந்து எத்தனை டிகிரி செல்சியஸில் வந்து பனிக்கட்டியாக மாறும்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ். அதுக்கடுத்து முக்கியமான பாயிண்ட், மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு வந்து உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நீர் சுழற்சி. நீர் சுழற்சினா என்ன, நம்மளுக்கு தெரிஞ்ச பாயிண்ட் பார்க்கலாங்க. நீர் வந்து கீழே இருக்க ஆற்று நீரோ கடல் நீரோ வந்து ஆவியாகுது, மேலே போயிட்டு ஆவி சுருங்குது, அதுக்கப்புறம் திருப்பி நம்மளுக்கு மழையாக பொழியுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியுங்க. அதே பாயிண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நீர் சுழற்சியானது மூன்று நிலைகள் நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. முதல் வந்து ஆவியாதல், கீழே இருக்க நீர் ஆவியாகுதுங்க. அடுத்தது மேலே மேகங்கள் வந்து ஆவி சுருங்கி மேகங்களாக உருவாகுது. அடுத்தது மழை பொழியுது. இதுதான் நீர் சுழற்சி. இதுக்கு வந்து இன்னொரு பேர் என்னங்க, ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது ஒரு புக் பேக் கொஷின். நீர் சுழற்சியை நம்ம எவ்வாறு அழைக்கிறோம்னா ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி. நீர் சுழற்சிக்கு பாருங்க ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. சூரிய வெளிச்சத்தினால வந்து கடல் நீர், இந்த ஆற்று நீர்லாம் ஆவியாகுது. அங்கே மேலே போய் வளிமண்டலத்தில் ஆவி வந்து சுருங்கி மேகங்கள்லாம் வரு உருவாகுது. அடுத்து வந்து மழை பொழியுது. நம்ம படித்த பாயிண்ட்ஸை தான் திருப்பி திருப்பி வருது பாருங்க. ஆவியாதலின் காரணமாக நீராவியானது காற்றில் மேலே செல்ல செல்ல, இங்கே வந்து நீர் வந்து ஆவியாகி மேலே செல்ல செல்ல வந்து குளிர்ச்சி அடைந்து நீர்த்திவளைகளாக மேகங்களாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து மேகங்கள் என்னங்க, சுற்றியுள்ள குளிர்ச்சியினால் மழையாகவோ அல்லது பனியாக பூமியை திருப்பி வந்தடையும். தாவரங்களின் இலைத்துளைகள் வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவது நீராவி போக்கு. ஆல்ரெடி வந்து இது செகண்ட் டேர்மில் படித்த கொஷின்ங்க. தாவரங்களில் வந்து நீராவி எதன் வழியாக நீராவி போக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இலைத்துளைகள் வழியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து தாவரங்களின் இலைத்துளைகள் வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுகிறது. தாவரங்கள் வந்து நீராவி போக்கு எதெல்லாம் நடைபெறுங்க, இலைத்துளைகள் வழியாக நடைபெறும். ரொம்ப முக்கியமானது. மேற்பரப்பு நீர்னா எங்கே மேலே பூமிக்கு மேலே எங்கெங்க காணப்படுது, ஆறுகள், ஏரிகள், நன் சதுப்பு நிலங்கள், இதெல்லாம் வந்து கடல், இதெல்லாம் வந்து மேற்பரப்பு நீர். அடுத்து வந்து உறைந்த நீர்னா அண்டார்டிகா பகுதியில் காணப்படுதுங்க. மொத்த நீரில் வந்து அறுபத்தெட்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து உறைந்த நிலையில் தான் இருக்குது. அடுத்து வந்து நிலத்தடி நீர். மேற்பரப்பு நீர் பார்த்தோம். அடுத்தது பனியாறுகள் நீர் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து நிலத்தடி. நிலத்தடி நீர்னா எதுங்க, நீரூற்று, கிணறு, ஆழ்துளை கிணறு, அடிக்குழாய்கள், இதெல்லாம் வந்து நிலத்தடி நீரை. இமயமலை பற்றி இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. இமயமலை வந்து பனியாறு, பனிப்பாறைகள், பனிப்படிவுகளால் ஆனது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஏற்கனவே தெரியுங்க. ஆசியாவில் வந்து முக்கியமான பத்து ஆறுகள் வந்து எங்கெங்க தொடங்குது, இமயமலையில தான் தொடங்குது. ஏறக்குறைய நூறு கோடி மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கு இருப்பது எதுங்க, இமயமலை வந்து நூறு கோடி மக்களுக்கு நீர் தேவையை பூர்த்தி செய்த. நீரோட அளவு அப்படின்னு சொன்னால் நீ எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க. நீர் வந்து என்ன என்ன அளவில் அளப்பாங்க, லிட்டர் அல்லது மில்லி லிட்டர். ஒரு லிட்டர் அந்த மாதிரி மில்லி லிட்டர் வந்து சின்ன அளவு வந்து மில்லி லிட்டர்.
அது இல்லாமல் அந்த காலத்தில் வந்து எதுங்க கலனில் அளந்திருப்பாங்க. பாலோ இந்த எண்ணெயோ அந்த மாதிரி நீ இது வந்து திரவத்தில் வந்து கலனில் அளந்திருப்பாங்க அந்த காலத்தில். ஒரு கலன் வந்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு எட்டு லிட்டர் ஆகும். ஒரு கலன்னா என்னங்க? மூணு புள்ளி ஏழு எட்டு அஞ்சு லிட்டர். அடுத்து வந்து நீர் தேக்கங்கள் உள்ள நீரின் அளவில் டிஎம்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு ஆற்றுல வந்து தண்ணி திறந்து விடும்போது எத்தனை டிஎம்சி தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதாங்க அந்த அணைக்கட்டில் இருக்கிற தண்ணி அளவுறது வந்து டிஎம்சி. நீர்வாழ் விலங்குகளை பற்றி ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வெளிநாட்டில், நம்ம நாட்டில் அப்படி இல்லைங்க, வெளிநாட்டில் வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து ஆறுகள்லாம் மேலே வந்து ஒரு கண்ணாடி மாதிரி அந்த ஐஸ் வந்து உறைஞ்சிரும். அந்த தண்ணி அடியில் வந்து உள்ள தண்ணி அப்படியே தான் இருக்குங்க. அது வந்து நீர்வாழ் விலங்குகளுக்கு உயிர் வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரீஸ் ஆகாது, மேலே மட்டும்தான் ஃப்ரீஸ் ஆகும், உள்ள தண்ணி அப்படியே தான் இருக்கும். அது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்காது, ஒரு மிதமான இதில் இருக்கும். அதனால நீர்வாழ் வா விலங்குகளுக்கு வந்து ஏற்றதாக இருக்குது. நீர் பற்றாக்குறைக்கான காரணம், நீர் வந்து ஏன் பத்தாது போகுதுன்னா மக்கள் தொகை பெருக்கம், சீரான மழைப்பொழிவின்மை, நிலத்தடி நீர்மட்டம் குறைதல், நீர் மாசுபடுதல், நீரினை கவனக்குறைவாக கையாளுதல், இந்த முறையெல்லாம் வந்து நீர் பற்றாக்குறை ஏற்படும். இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் எப்படி மேலாண்மை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மக்களிடையே நீர்நிலைகளில் கழிவுகளை வெளியேற்றுவதனால் ஏற்படும் பாதிப்பை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தல். கழிவுகள்லாம் வந்து ஆறு ஆற்றுலையோ ஏரியிலையோ கலக்கிறது வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீரினை தூய்மைப்படுத்தி மறுசுழற்சிக்கு உட்படுத்தலாம், நீரை வந்து ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விவசாயத்தில் அதிகப்படியான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டினை குறைப்பதன் மூலம் நிலத்தடி நீர் மாசுபாட்டினை குறைக்கலாம். அடுத்து வந்து காடுகளை பாதுகாக்கணும். அடுத்து சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம் போன்ற நவீன நீர்ப்பாசன முறைகளை விவசாயத்தில் பயன்படுத்துவதன் மூலம் பாசனத்திற்கு நீரானது சிக்கனமாக பயன்படுத்தப்படும். மழைநீர் சேமிப்பு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, சின்ன வயசுலேருந்து படித்தது வந்து மழைநீர் சேமிப்பு. நீரை சேமிக்கணும்னா பாதுகாக்கணும்னா மழைநீர் சேமிப்பு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து வந்து முகத்வாரம். அந்த முகத்வாரத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு நீரும் கட நன்னீரும் கலக்கிற இடத்துல வந்து சில தனித்தன்மை வாய்ந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வந்து அந்த இடத்துல உயிர் வாழுது. சதுப்பு நிலங்கள். சதுப்பு நிலங்கள்னா என்னங்க? பெரிய ஆறு இல்லைன்னா ஏரி, அதோட கரைகளில் க கடல் அந்த மாதிரி இருக்கிறதுல கரையோரம் இருக்கிறது வந்து சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சாவரம், முத்துப்பேட்டை இதெல்லாம் வந்து சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து சென்னை க பக்கத்தில் பள்ளிக்கரணை, அடுத்து காஞ்சிபுரத்தில் உள்ள செம்பரம்பாக்கம் சதுப்பு நிலம், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது பாருங்கள். இந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பிச்சாவரம் சதுப்பு நிலம். இதில் வந்து சதுப்பு நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தா குறிப்பிட்ட தனித்தன்மை வாய்ந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். முகத்வாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம வந்து ஆற்றுல இருந்து போகிற இந்த நீர் வந்து கடைசியாக போய் கடலில் கலக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா. அந்த கடல் நீரும் ஆற்று நீரும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகி கலக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேர் தான் முகத்வாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உப்பு நீரும் சுத்தமான நீர் வந்து சந்திக்கிற இடம் முக கடலில் கலக்கும் இடம் வந்து முகத்வாரம்.
நீரின் முக்கியத்துவம். நீர் வந்து மனித உடல் உடலுக்கு ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உடல் இயக்க செயல்களை ஒழுங்குபடுத்துகிறது. அடுத்து உடல் வெப்பநிலையை சீராக பாதுகாக்கிறது. அடுத்தது உடலில் மனித உறுப்புகளில் வந்து செயல்பாட்டுன்னு முன்ன ஃபஸ்ட்டு இந்த லெசன் ஆரம்பிக்கும் போதே பார்த்தோம், மனிதனோட ஒவ்வொரு உறுப்புக்கும் மூளைக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீர் தேவைப்படுது. அதனால எல்லா உறுப்புக்கும் நீர் இவ்வளோ இவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதனால மனித உடல் செயல்பாட்டிற்கு நீர் வந்து ஒரு முக்கியமானது. செரிமானத்துக்கு நீர் தேவைப்படும். அடுத்து வந்து வீடுகளின் நீர் பயன்பாடு. வீடுகளில் வந்து நீர் எதுக்குங்க பயன்படுது? சமைப்ப சமைத்தல், குளித்தல், துணி துவைக்கிறது, இந்த மாதிரிக்கெல்லாம் நீர் வந்து பயன்படுது. அடுத்து வந்து விவசாயம். விவசாயம்னு பார்த்தோன்னா பால் உற்பத்திக்கு, கால்நடை வளர்ப்பு, கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அடுத்து வந்து பண்ணை அமைத்தல், அடுத்து வந்து தோட்டம், விவசாய நிலத்துக்கு, இந்த பயிர்களுக்கு இதெல்லாம் வந்து நீர் தேவைப்படுது. தொழில்துறையில் வந்து நீர் எவ்வாறு பயன்படுதுன்னா, தொழிற்சாலைகளில் பொருட்களை உற்பத்தி அனைத்து நிலைகளும் நீர் பயன்படுகிறது. அடுத்து வந்து நீரானது ஒரு மூலப்பொருள், நீரானது ஒரு கரைப்பான். அது மட்டும் இல்லாமல் மின்சார தயாரிப்பில் நீர் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. நீர் விநியோகம்னு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஏரி ஆறில் இருக்கிற தண்ணியை எடுத்து அதை சுத்திகரித்து வீட்டுக்கு அனு அனுப்புகிறாங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் பார்த்துக்கலாம். இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ குயிக்காக ஒரு டைம் பார்த்துடலாங்க. நீர் வந்து எதுக்கு பயன்படுது? ஒரு மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள், எல்லா பூமி மேலே இருக்கிற எல்லா உயிர்களும் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாத நீர். நீரில் வந்து தொண்ணூற்றேழு பர்சன்ட் வந்து உப்பு நீர், கடல் நீராக கடல் நீராக இருக்குது. மூணு பர்சன்ட் வந்து நன்னீராக இருக்குங்க. அதில் வந்து மேற்பரப்பு நீர் எத்தனை பர்சன்ட்ங்க? ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட். அதில் வந்து நிலத்தடி நீர் முப்பது புள்ளி ஒரு பர்சன்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க நிலத்தடி நீர். அடுத்து வந்து நீர் சுழற்சி பார்த்திங்கன்னா, நீர் வந்து ஆவியாகுது, மேலே போய் ஆவி குளிர்ந்து மேகங்களாக மாறுது, திருப்பியும் மழை பெய்யுது. இதே வந்து ஒரு சர்க்கிள் ப்ராசஸாக நடந்துகிட்டே இருக்குது. அடுத்து வந்து கடல் நீர் ஏங்க உப்புத்தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மழை பெய்யும் போது நீர் ஆவியாகும் போது அந்த மண்ணில் இருக்க தாதுக்கள், உப்புக்கள்லாம் அதை வந்து எடுத்துக்கிட்டு நீர் வந்து ஆவியாக மேலே போயிடுது. திருப்பி அதே வந்து மழையாக வரும்போது அந்த மழை தண்ணி வந்து எங்கே போய் கலக்குதுங்க? கடலில் போய் கலக்குதுங்களா? அப்போ வந்து அந்த உப்புக்கள்லாம் வந்து கடலில் போய் போய் படிஞ்சு படிஞ்சு அது வந்து தண்ணி உப்பு தன்மையாக மாறிடுது. அது மட்டும் இல்லாமல் எரிமலை எரிமலைகள் வந்து அந்த உப்பு வந்து அந்த கடலில் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து கடல் த நீர் வந்து குடிக்கிறதுக்கு ஏதுவாக இல்லாதனால உப்பு தண்ணியாக மாறிடுது. நீர் பற்றாக்குறைக்கு காரணம் என்னென்ன பார்த்தோன்னா, மக்கள் தொகை பெருக்கம், நீர் மாசுபாடு, மழைப்பொழிவின்மை. இது பாருங்க. Book back question, உலகில் உள்ள மொத்த நீரில் தொண்ணூற்றேழு சதவீதம் டேஸ் நீராகும். உப்பு நீர், கடல் நீர் அல்லது உப்பு நீர். தூய நீர் வந்து மூணு சதவீதம். பின்வருவனவற்றுள் எது நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை அல்ல? நீர் சுழற்சினா ஆவியாதல், ஆவி குளிர்தல், மழைப்பொழிவு. இது மூணு பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து காய்ச்சி வடித்தல் வந்து நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை இல்லை. அடுத்து வந்து பின்வரும் முறைகளுள் நீராவினை வளிமண்டலத்தில் சேர்ப்பது எது அப்படின்னா, நீரா ஃபஸ்ட்டு நீராவி போக்கு, லாஸ்ட் வந்து ஆவியாதல்.
நன்னீரில் சுமார் முப்பது சதவீதம் நீர் எங்கே காணப்படுகிறதுனா நிலத்தடி நீர். ஆல்ரெடி படிக்கும் போதே சொன்னாங்க, நிலத்தடி நீர் வந்து ஒரு புக் பேக் கொஷின்னு. வீட்டில் நீர் சுத்திகரிப்பின் போது பெருமளவு உவர் நீர் வெளியேறுகிறது. வெளியேறிய உவர்ப்பு நீரினை மீள பயன்படுத்தும் சிறந்த வழி யாதெனில் அந்நீரை வந்து அந்நீரை செடிகளுக்கு நீரூற்றாக பயன்படுத்தலாம். அடுத்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இயற்கையாக கிடைக்கும் நீரில் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் நீர் மனிதனின் பயன்பாட்டிற்காக உள்ளது. நீர் ஆவியாக மாறும் நிகழ்வு ஆவியாதல். நீரோட்டம் மற்றும் நீர் விநியோகத்தினை முறைப்படுத்தும் பொருட்டு அணையின் குறுக்கே என்ன கட்டுவாங்க? அணை கட்டுவாங்க. சாரிங்க, ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவாங்க. ஆறுகளில் பாயும் நீரின் அளவு டேஸ் காலங்களில் பெருமளவு அதிகமாக இருக்கும்னா மழைக்காலங்களில் அதிகமாக இருக்கும். நீர் சுழற்சியினை எவ்வாறு அழைக்கலாங்க? இதுவும் புக் பேக் கொஷின்னு படிக்கும் போதே பார்த்துங்க, ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். அது வந்து சரியா தவறா? ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்கள் காணப்படும் நீர் மனித குல பயன்பாட்டிற்கு ஏதுவானதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க ஏதுவானதாக உள்ளது இல் உள்ளது அது வந்து கடல் நீர் தான் ஏதுவானதாக. நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கும் இடம் கடல் அப்படின்னு சொல்கிறாங்க, அது கரெக்டுங்க. சூரிய வெப்பத்தால் மட்டுமே ஆவியாதல் நிகழும்னா அது தவறு. குளிர்வித்தலால் புற்களின் மீது பனி உருவாகும்னா கரெக்டுங்க. குளிர்காலத்தில் வந்து இந்த நீர் குளிர்ந்து அந்த புல் புற்களின் மீது பனி உருவாகும். கடல் நீரினை நேரடியாக பாசனத்திற்கு பயன்படுத்தலாம்னா தவறுங்க. கடல் நீரை பாசனத்துக்கு பயன்படுத்த முடியாது. அடுத்து வந்து பொறுத்துக. வெள்ளம்னா அதிக அளவு மழை, மேற்பரப்பு நீர்னா ஏரிகள், சூரிய ஒளினா ஆவியாதல், மேகங்கள்னா நீராவி, உறைந்த நீர்னா துருவ பகுதியில் உறைந்த நீர் காணப்படும். நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.